Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவில் 2019ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் ரயில் பயணத்தில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்ததோடு பயணிகளுக்கு புதுமையான அனுபவத்தையும் வழங்கியது. தற்போது மூன்றாம் தலைமுறை வந்தே பாரத் ரயில்கள் பயணிகளுக்கு சிறந்த சேவையை வழங்கி வரும் நிலையில் அடுத்த 18 மாதங்களில் வந்தே பாரத் 4.0 அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா அறிக்கை கூறியுள்ளது. Delhi யில் நடைபெற்ற 16வது சர்வதேச ரயில்வே உபகரண கண்காட்சியில் பேசிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், வந்தே பாரத் ரயில்கள் தொழில்நுட்ப தரத்தின் அடிப்படையில் உலகின் சிறந்த ரயில்களுக்கு இணையாக இருப்பதாக கூறினார். வந்தே பாரத் 3.0 ரயில்கள் மிகவும் வேகமானது, நவீனமானது என்றும் இது ஜப்பான், ஐரோப்பாவில் உள்ள ரயில்களோடு ஒப்பிடுகையில் வெறும் 52 வினாடிகளில் 100 கிலோமீட்டர் வேகத்தை எட்டுவதாகவும் தெரிவித்தார். குறைந்த சத்தத்தையும் அதிர்வையும் வந்தே பாரத் ரயில்களில் உணர முடிவதாக கூறிய ரயில்வே அமைச்சர், இது தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறினார். அடுத்த கட்டமாக வந்தே பாரத் 4.0 திட்டம் இன்னும் மேம்பட்டதாக நவீனத்துவமாக இருக்கும். புல்லட் ரயில்கள் போன்ற அதிவேக ரயில்களை இயக்க இந்தியாவில் பிரத்யேக வழித்தடங்கள் கட்டமைக்கப்படும். புதிய வழித்தடங்களில் ரயில்கள் மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும். 2047ஆம் ஆண்டுக்குள் அதிவேக ரயில்கள் மட்டுமே இயக்கப்படக்கூடிய 7000 கிலோமீட்டர் நீள வழித்தடங்கள் உருவாக்கவும் இந்தியாவின் ரயில் அமைப்பை முற்றிலும் மாற்றவும் மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக ரயில்வே அமைச்சர் தெரிவித்தார். வந்தே பாரத் 4.0 ரயில்கள் மிகவும் நவீனத்துவமாக இருக்கும் என்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் இவ்வகை ரயில்கள் பிற நாடுகளுக்கும் விற்பனை செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது இந்தியாவை ரயில் தொழில்நுட்பத்திற்கான உலகளாவிய மையமாக மாற்ற உதவும். ரயில் தயாரிப்பு, வடிவமைப்பு மற்றும் பொறியியலில் இந்தியாவின் வலிமையை அதிகரிக்க மத்திய அரசு விரும்புகிறது. வந்தே பாரத் 4.0 ரயில்கள் இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுவதோடு மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்களையும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.